Tiruvannamalai க்கு கிரிவலம் வர்றதுனால மக்களுக்கு எந்த விதமான நன்மைகள் நடக்குது?
அதாவது கிரிவலம் ஒரு நம்பிக்கையோட ஒரு மனிதன் வந்தானாக்க அந்த நம்பிக்கையை நிறைவேற்றக்கூடிய உயிர் அண்ணாமலையார். இந்த கிரிவலம்ங்கிறது சாதாரணமானது இல்லை. கிரிவலம் வந்து தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு நிமிடம் தன்னம்பிக்கையோடையே போகணும், இறைவனை சார்ந்து போகணும். இறைவனை நம்பி இறைவனுடைய வார்த்தைகள், இறைவனுடைய நாமாவளிகள், இறைவனுடைய பேச்சுக்கள், இறைவனுடைய சொற்களை மட்டுமே, இறைவனுடைய நாமாவளிகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இறைவனை ஆத்மாத்மாம் நம்பிக்கிட்டு போறவங்களுக்கு கட்டாயம் பலன் கிடைக்குது. நம்ம வந்து ஒரு லௌகிக வாழ்க்கைக்காக வந்து ஒரு சுற்றுலா மாதிரி வந்தாக்க அதுக்கு ஒரு பலனும் கிடைக்காது. அந்த லௌகிக வாழ்க்கை விட்டு ஒரு சுற்றுலா மாதிரி வரதை விட்டுட்டு இறை நம்பிக்கையோட அண்ணாமலையார் மேடைய பா அவருடைய வா அவருடைய நாமாவளிகளை சொல்லிக்கிட்டு போறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே நல்ல பலன் கிடைக்குது. அவங்க எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. அந்த பலன் கிடைக்கிறதுனால அவங்க எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதனால இன்னும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்குது.
சரிங்க சாமி, இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ வந்து நிறைய தப்பு பண்றாங்க.
ம் ம்
தப்பு பண்ணிட்டு அண்ணாமலையை சுத்தினா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவம்லாம் போயிடும், கர்மாலாம் போயிடும், நம்ம கேட்கறது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்துறாங்க. அப்படி வந்து சுத்தும் போது அவங்களுக்கு அது கிடைக்குதா கிடைக்கலையா?
அது கிடைக்காது, கிடைக்காது, உண்மையாவே கிடைக்காது.
கிடைக்கும்.
நம்மளுடைய கர்ம கணக்கை வந்து யாரா இருந்தாலும் பிறவின் கர்மா பலனை அனுபவம் ஒவ்வொரு பிறவிக்கும் நம்ம அனுபவிச்சே தீரணும், கட்டாயம் அனுபவிச்சே தீரணும். அந்த கர்மா கணக்கை குறைக்கணும்னாக்க அப்பா கிட்ட வந்து ஐயா நான் செஞ்ச தவறுகளுக்கெல்லாம் எனக்கு மன்னிப்பு கொடுன்னு கேட்க கேட்க அந்த மன்னிப்பு வந்து கர்மாவோட குறைய ஆரம்பிக்குது. ஒரு மனிதன் எவ்வளவு பாவம் செஞ்சானோ அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கிரிவலத்தை சுத்தி சுத்தி தன்னுடைய கர்மா கணக்கெல்லாம் அழுது அழுது கண்ணீர் விட்டு அழுது கேட்டாங்கனாக்க நிச்சயமா அந்த பலன் கர்மா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அவங்களுக்கு ஒரு பலன் கொடுக்குது.
சரிங்க சாமி, Tiruvannamalai யே எந்தெந்த நாட்கள்ல கிரிவலம் வந்தா நமக்கு வந்து நல்ல நன்மை பயக்கும்?
இந்த நாள் அந்த நாள் தான் கிடையாது, எல்லா நாட்களும் உகந்த நாட்கள் தான். எல்லா நாட்களுமே ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் உகந்த நாட்கள் தான். இந்த நாள்ல வந்தா நல்லது நடக்கும், அந்த நாள்ல நடந்தா நல்லது நடக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. சனி முதல் ஞாயிற்றுக்கிழமை முதல் இருந்து நீங்க அடுத்த ஞாயிற்று எந்த ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை முதல்ல சுத்துற ஒவ்வொரு நாட்களும் எல்லா நாட்களுமே ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டா சுக்கிர ஓரை, அந்த சுக்கிர ஓரையில ஒரு திருமணம் நடக்கல, திருமணம் நடக்காதவங்க வந்து எனக்கு திருமணம் நடக்கணும்னு சொன்னாக்க அவங்க வந்து கிரிவலம் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு திருமணம் ஆகியோ, ஒரு வீடு கட்ட முடியாது, ஒரு கா வண்டி வாகனம் கால் சுகமா வாழணுன்ற வாழ்க்கையில வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வந்தாக்க அந்த பலன் கிடைக்கும். வியாழக்கிழமை நடக்கிற நாட்கள்ல தன்னுடைய குழந்தைகள் படிக்காம படிப்பறிவு இல்லாம கொஞ்சம் குறைவா இருக்கிற நேரத்துல, குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிற காலத்துல இவங்கெல்லாம் வந்து படிப்பறிவுக்காகவும் குழந்தை பாக்கியத்துக்கான உண்டான நாட்கள் வியாழக்கிழமை நாட்கள். செவ்வாய்க்கிழமை நமக்கு பூமி யோகம் இல்லை, ஒரு வீடு அமையல, நமக்கு நிலபலம் இல்லை, இதனுடைய அந்த கணக்கு வேணும்னாக்கா அந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல சுத்தலாம். திங்கக்கிழமை நாட்கள்ல மன நிம்மதியான மன சம்பளம் அடைஞ்சிருக்கும். அன்னைக்கு சந்திரனுடைய நாட்கள். அந்த மன சஞ்சலம் அடைஞ்சிருக்கிற நாட்களை நமக்கு மனம் சஞ்சலமெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை, போக வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, இன்பமா வாழ்றக்கூடிய நாட்கள் திங்கக்கிழமை நாட்கள்ல கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாட்களுக்கு இது பண்ணுவது ஒரு அரசியல் தத்துவத்துக்கோ அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கோ இந்த மாதிரி நாட்கள் அது மேச லக்னத்துக்கு சேர்ந்தது. அந்த அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் வந்தாலும் அவங்களுக்கு சூரிய பகவானுடைய பார்வை ஆதிக்கம் கிடைக்கும். அந்த சூரிய பகவானுடைய ஆதிக்கம் கிடைக்கும் போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை, இதுங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு கைகூடி வரும்.
சரிங்க சாமி, கிரிவலத்தை இரவுல சுத்தினா நல்லதா, பகல் டைம்ல சுத்தினா நல்லதா?
கிரிவலம்ங்கிறது மேக்சிமம் என்ன என்னால தொடர்ந்து சொல்ல போனாக்க ஒரு மூணு மணிக்கு தொடங்கி ஆறு மணிக்குள்ள கிரிவலம் முடிச்சா அவங்க எண்ணிய எண்ணங்கள் கட்டாயம் நிச்சயமா நிறைவேறும். அதே போல இரவு ஒரு எட்டு மணிக்கு தொடங்கி பனிரெண்டு மணிக்குள்ள முடிக்கிற காரியங்கள் அவங்க என்ன நினைச்சு சுத்துறாங்களோ, எந்த கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த கோரிக்கை கட்டாயம் நிறைவேறும். ஏன்னா அந்த நிலை வந்து ஒரு அமைதியான நிலை. பிரபஞ்சம் ரொம்ப அமைதியா அப்ப கேட்டுட்டு இருக்கோம். இந்த அவங்க ஒவ்வொரு அடிகார்கள் என்ன கேட்கிறாங்களோ அப்ப அது கேட்டுட்டு இருக்கோம். அந்த கேட்டதை பிரபஞ்சம் உள்வாங்கி அந்த உள்வாங்கி அது திருப்பி நமக்கு ரிப்பீட் அப்படியே திருப்பி கொடுக்கும். அவங்க கேட்ட பலனை அப்படியே திருப்பி கொடுக்கும். இந்த மதிய நேரம் பனிரெண்டு மணி ஒரு மணி இந்த காலகட்டங்கள்லாம் வந்து ஒரு லௌகிக வாழ்க்கை ஒரு பயணமா தான் இருக்குமா வழியே, இரவு நேர பயணமும் பகல் நேர பயணமும் இரண்டு தான் உகந்ததுன்னு நான் சொல்லுவேன். எல்லாருமே இல்லைன்னு சொல்றாங்க, எந்த நேரம் வேணாலும் எப்படி வேணாலும் சுத்தலான்றது. ஒரு மனிதனுக்கு உணவு எத்தனை எந்தெந்த நேரத்துல உணவு தேவைப்படுதோ அப்ப காலையில உணவு தேவைப்படுது, அந்த நேரத்துக்கு அந்த பசிக்கு போட்டாதான் அந்த உணவு செரிக்கும், செரிமானமாகும். அந்த உணவை மாற்றி போட்டீங்கன்னா அந்த உடல் ஏற்றுக்காது. அதே போலதான் மதிய உணவுங்கிற ஒரு உணவு இருக்கு. அந்த உணவை சாப்பிடும் போது அந்த நேரத்துக்கு சாப்பிட்டாதான் அந்த உணவு அந்த உடலுக்கு ஏத்துக்கும், செரிமானமாகும். அதே மாதிரி இரவு அது போலதான் ஒரு மனிதனுக்கு எப்படி தேவைப்படுதோ அதே மாதிரி இந்த பிரபஞ்ச சக்திக்கும் அதுதான். காலையோட காலையில என்ன கேட்கறீங்களோ அது கொடுக்கக்கூடிய வல்லமை அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டு. அதே மாதிரி இரவும் அந்த பிரபஞ்சத்துக்கு அந்த சக்தி உண்டு.
சாமி, இப்போ வந்து திருவண்ணாமலையில ஆயிரக்கணக்கில் சிவனடியார்கள் இருக்காங்க. சிவனடியார்களுக்கு சில பேர் தர்மம் பண்றாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. அப்படி நம்ம தர்மம் பண்றதுனால நமக்கு ஏதாவது நன்மை இருக்கா?
ஆஹ் இதாவது சிவனடியார்களுக்கு அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வரலாறு நீங்க படிச்சீங்கன்னாக்கவே உங்களுக்கு புரியும். அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறு என்னன்னா, சிவனடியார்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு சிவனடியார்களுக்காவது ஒவ்வொரு சிவனடியார்களுக்காக ரெண்டு பேருக்கு உணவு கொடுத்துட்டு அன்னம் பாலிச்சுட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள்லாம் செஞ்சிட்ட பிறகுதான் அடுத்த உணவு எடுப்பாங்க சிவனடியார்களுக்கு. உண்மையான ஒரு sivanadiyar, நல்ல ஒரு சிவபக்தனா இருக்கக்கூடியவங்க ஒரு சிவனடியாரை கூப்பிட்டு, நான் ஒரு சிவனடியார்னு வச்சுக்கோங்க, என்னுடைய sivanadiyar தன்மையில இருக்கிறவன், ஐயா நீங்க சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, ஏதாவது கொடுக்கட்டுமா அப்படின்னு ஒரு சிவனடியாருக்கு ஒரு sivanadiyar வாங்கி கொடுத்தா அது பெருசு. ஆனா இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற சிவனடியார்கள் வந்து தனக்கு கொடுக்கறத அவங்க பயன்படுத்தி தெரியாம இருக்காங்க. என்னன்னா நம்ம சிவனடியாரா வாழ்றதுக்கான பலன் குறைஞ்சு போச்சு, ரொம்ப திருவண்ணாமலை குறைஞ்சு போச்சு. எல்லாமே சிவனடியார்கள் தான். அதை நான் குற்றமோ குறையோ சொல்ல முடியாது, எந்த குற்றத்தையும் சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. அந்த சிவனடியார்கள் வந்து இன்னைக்கு வந்து எண்பது பர்சன்ட் லௌகிக வாழ்க்கையிலேயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த லௌகிக வாழ்க்கை வாழ்றதுனால எல்லா சிவனடியார்களுக்கும் சில குறைபாடுகள் வரதான் செய்யுது, வர வர கட்டாயம் வருது. ஒரு sivanadiyar அப்படின்றது என்னன்னா ரொம்ப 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 தெளிவா இருக்கணும்.
எந்த ஒரு பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. இன்னைக்கு தேவை என்னவோ நமக்கு இன்னைக்கு வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சதா ரைட், சந்தோஷம். இந்த என்ன உணவு இருக்கா அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்ப தூங்கி நாளைய தேவை நினைக்கிறவன் sivanadiyar வர வரவே முடியாது. நாளைக்கு வேணும் அப்படிங்கிற சேர்த்து வைக்கிறவன், நாளைக்கு வேணும், நாளைக்கு எல்லாம் வேணும், எல்லாமே தேவை தேவை தேவைன்னு சேர்த்து வைக்கிறவன் அவன் sivanadiyar இல்லை. அவன் வந்து போகி. தனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு அந்த இல்ல இல்லற வாழ்க்கையோ சுகபோக வாழ்க்கையோ வாழ்ந்துட்டு போலாம். சிவனடியாரா வாழ வேண்டிய வேலையே இல்லை.
அப்ப சிவனடியார்கள்னா எதையுமே சேர்த்து வைக்க கூடாது,
எதையும் தனக்காக எப்பயும் சேர்த்து வச்சுக்க கூடாது. சிவனடியார்னா எதையும் சேர்த்து வச்சுக்க கூடாது. தன இன்னைக்கு தேவை என்ன, அந்த தேவை இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சதா போதும், நாளைக்கு இதே சாப்பாட்டை நாளைக்கு வாங்கி வச்சு அதை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு வாழ்ற வாழ்க்கை அது வந்து லௌகிக வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கை, சம்சார வாழ்க்கை.
லௌகிக வாழ்க்கை, சம்சார வாழ்க்கை. சரிங்கய்யா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரலன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க, கேளுங்க.
அதாவது சிவனடியார்களுக்கு வந்து நம்ம வந்து தர்மம் கொடுக்கறதுனால தர்மம் கொடுக்கிற மக்களுக்கு நன்மை கிடைக்குதா இல்லையா?
ம், கட்டாய நன்மை கிடைக்கும்.
எந்த வகையில என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்?
அதாவது அவன் வந்து நான் வந்து பல பல கர்ம வினைகள், பாவ வினைகள், தானத்திலே சிறந்த தானம் கல்வி தானம், அன்னதானம், நீர் தானம், உடை தானம், இப்படி பல வகையான தானங்கள் இருக்குது. அந்த தானங்கள்ல வந்து ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு தானம் செய்யணும்னு சொல்றாங்க. அந்த உணவு கொடுக்குற பட்சத்துல வந்து என்ன கிடைக்குதுன்னா நீர் தானம் பண்றாங்க, அன்னதானம் பண்றாங்க, அன்பு தானம் பண்றாங்க. ஐயா வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த கூப்பிட்டு அன்பான உபசரிப்பு கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஆட்ட அந்த அன்பான உபசரிப்பு கொடுக்கும்போது அன்னம் அளிக்கிறாங்க. அன்னம் அளிக்குது அந்த உண அதாவது உண்டி கொடுத்தோ உயிர் கொடுத்தோன்றாங்க. இந்த உண்டிக்கு யார் ஒருத்தர் உணவு கொடுக்குறாங்களோ அந்த உணவு வந்து உயிருக்கு சமமானது. அந்த நேரத்துல அந்த நாள்ல அவங்க வந்து ஒரு உயிர் கொடுத்த சம்பந்தமான இருக்கு. அவங்க செஞ்ச கர்மாவனையில வந்து சில கர்மாவனைகள் கழிஞ்சு அதனுடைய பலன் அவங்களுக்கு கிடைக்குது.
கர்ம வினைகள் தீரும்னு சொல்றாங்க.
கர்மாவினைகள் கட்டாயம் கொஞ்சம் தீருது.
சரிங்க சாமி, இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ பர்டிகுலரா நான் கேட்குறேன்.
ம்,
ஏன்னா மக்களோட குறைகள் வந்து பார்த்தோன்னா நிறைய இருக்கு.
ஏகப்பட்டதா இருக்கு.
ஏன்னா முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ம், கேளுங்க.
ஏன்னா இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
இப்ப திருவண்ணாமலைக்கு எந்த நாள்ல வந்தா குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும்?
வியாழக்கிழமை நாட்கள்ல வந்தாக்க கட்டாயம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில மூன்று மூணு மணிலிருந்து மூன்றரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி முடிச்சிடணும். சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி முடிச்சுட்டு வியாழக்கிழமை உள்ள இருக்கிற கோயிலுக்கு குரு பகவானுக்கு போய் ஒரு நெய் விளக்கு போட்டு ஒரு கொண்டக்கடலை மாற்றி சாத்தி அவருடைய அற்புதமான வேண்டிக்கிட்டாங்கனாக்கா உண்மையால குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சரிங்க சாமி, இதை செஞ்சா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றீங்க.
ஆமா,
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு எந்த நாட்கள்ல கிரிவலம் வந்தா திருமணம் நடக்கும்?
வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சுக்கிர ஓரை, அன்னை சுக்கிர ஓரை எந்த நேரம் வருது? காலை ஒவ்வொரு ஓரை இருக்கு, ஒவ்வொரு காலத்துக்கு ஒரு ஓரம் இருக்கு. இரவுல வர ஓரையில சுக்கிர ஓரையில திருமணம் நடக்காதவங்க வந்து ஆணாகினும் சரி பெண்ணாகினும் சரி ரெண்டு பேருமே அந்த சுக்கிர திசையை தொடங்கணும். தொடங்கும் போது சுக்கிர திசையில தொடங்கி அதை முடிக்கிற வந்து இரவு அந்த சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி சூரியன் எப்போ உதயமாகறதுக்கு முன்னாடி கிரிவல பாதையை முடிச்சிடணும். முடிச்சாங்கன்னா அவங்க வேண்டுதலை வந்து விற்கும் போது பிரபஞ்சம் கேட்கும். அந்த பிரபஞ்சம் கேட்டு அவங்க கேள்விக்கு அந்த அவங்க கேட்கறதுக்கு கட்டாயம் ஒரு இது கொடுக்கும்.
சரிங்க சாமி. இப்ப மூணாவது கேள்வி என்னன்னா, கடன் பிரச்சனையில நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. கடன் பிரச்சனை தீர மக்கள் எந்த நேரத்துல கிரிவலம் வரணும்?
கடன் பிரச்சனை இதெல்லாம் தீரணும்னாக்க இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள் இருக்குல்ல, இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல வந்து அதே நேரமா அதே போலதான் செவ்வாய்க்கிழமை நாட்கள் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு த- கடன் படுறவனுக்கும் கோபம் வர்றவனுக்கும் ஒரே ஒரு ஆத்மா தான். கடன்காரன் கோபக்காரன் ஆயிடுறான். கடன் வாங்கி கடன் தீர்மா கடன் கொடுத்தவன் போய் கேட்டோம்னு வச்சுங்க, அவன் திருப்பி கடன் கோவப்படுறான். இந்த நாட்கள் இந்த கோபம் தீரவும் கடன் தீரவும் இந்த நாட்கள் உகந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை நாட்கள் உகந்த நாட்களா இருக்கும்.
சரிங்க சாமி. உம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொன்னீங்கல்ல, இது ஒரு நாள் வந்து பண்ணா போதுமா?
ஒரு நாள் இல்லை, நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு கிரிவலம் பண்ணணும். நாற்பத்தி எட்டு கிரிவலம் பண்ணீங்கன்னா ஏறக்குறைய உங்களுக்கு பத்து பன்னிரெண்டு கிரிவலம் பண்ணீங்கன்னாவே அதனுடைய ஆத்மாத்மா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நாற்பத்தி எட்டு கிரிவலம் முடிச்சிட்டீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்.
சரிங்க சாமி, நீங்க சொல்றீங்களே நாற்பத்தெட்டு நாட்கள் கிரிவலம் பண்ணணும், அந்
நாற்பத்தி எட்டு நாட்கள், நாற்பத்தி எட்டு ஆமா நாற்பத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை கிரிவலம் பண்ணணும்.
நாற்பத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை கிரிவலம் பண்ணணும். அப்ப வந்து நாற்பத்தி எட்டு செவ்வாய்க்கிழமையும் வந்து தொடர்ச்சியா கிரிவலம் பண்ணிட்டு அந்த பரிகாரம் செஞ்சுட்டு போனா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நினைச்சது கிடைக்கும், கொடுக்கும்.
ம் அது அந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் கொடுக்கும். நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. நிறைய பேர் நான் காது கூட கேட்டிருக்கேன், அது செஞ்சிருக்கேன், பார்த்திருக்கேன், கேட்டிருக்கேன்.
சரிங்க.